கும்பகோணத்தில் புனித பெரியநாயகி அன்னை ஆலயத்தில் நூற்றி நான்காம் ஆண்டு தேர்பவனி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணத்தில் பெரும்பாண்டி மாதா கோவில் தெருவில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு பதினான்காம் ஆண்டு தேர்பவனி திருவிழா முன்னிட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பங்கு தந்தை ரெமிஜியஸ் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடியேற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை ஆயர் ஜீவானந்தம் மற்றும் பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித பெரியநாயகி அன்னை ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நிறுவன தலைவர் குடந்தையரசன் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.